Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கோவக்காயில் ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் செய்கிற கோவக்காய் பொரியலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும் சரி, சப்பாத்தி பொரி கூட சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதம் தயிர் சாதம் கூட தொட்டுட்டு சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கோவக்காயை சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த கோவக்காய் கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மஞ்சள் தூள் உப்போட இந்த கோவக்காய் நல்லா கலந்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த கோவக்காய்க்கு ஒரு மூடி போட்டு ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்து வரட்டும். வேகிற டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை உருட்டு உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இந்த உளுந்து நல்லா செவந்து வரமல்லி நல்லா வறுப்பட்டு மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி உளுந்து லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் காரம் தூக்குதலாக இருக்கும்போது வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இந்த மிளகா லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ரொம்ப கம்மியாக ட்ரையாக இருக்கிறனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதங்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிற கோவக்காய்க்கு இந்த அளவுக்கு புளி சேர்த்தனா போதுமானதாக இருக்கும். புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கிறேன். கடைசியாக இது கூட ஒரு நாலு பல்லு பூண்டு தோலோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட தோலோடையும் சேர்க்கலாம், தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை வெங்காயத்துலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருந்தால் அதை அப்படியே கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட இருக்கும். பாருங்கள், கோவக்காய் நல்லா முக்கால் தடத்துக்கு மேலே நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. லைட்டாக ஒரு டைம் இதை நல்லா பரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க.
ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்தனோன்னு டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இந்த மசாலா மட்டும் சேர்க்கணும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம பெரட்டின மாதிரி தான் செய்ய போகிறோம், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவை அந்த கோவக்காவோட நல்லா கலந்துடணும். எல்லா கோவக்காயிலையுமே இந்த மசாலா நல்லா கோட்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இது வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி தான் இருக்கும், நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருக்காது. அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா பரட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லா கோவக்காயிலும் இந்த மசாலா இந்த மாதிரி நல்லா கோட்டானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி சேர்த்துன இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே கோவக்காய்க்கு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ அரைச்சி சேர்த்துன மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு இதில் எண்ணெய் போதுமானதாக இருக்கும், அதனால் எண்ணெய் சேர்க்கலை. இந்த உப்பு சேர்த்து நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் அப்படியே இந்த மசாலாவோட இந்த கோவக்காய் நல்லா வெந்து வரட்டும். நம்ம எல்லாமே வதக்கி அரைச்சி தான் சேர்த்துருக்குறோம், அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா எல்லாம் கோவக்காயோட நல்லா கோட்டாகி சுருள சுருள சூப்பரான கோவக்காய் வெங்காயக்கறி ரெடியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான கோவக்காய் வெங்காயக்கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.